மேசராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை தரப்போகுதுன்னு இந்த வீடியோவில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கிங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மேசராசி அன்பர்களுக்கு நீங்கள் பிறந்தது செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் இந்த மாதம் பிறக்கும் பொழுது இந்த செவ்வாய் பகவான் எங்கே இருப்பார்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல, அதாவது கடகத்தில் இருக்கார். இத்தனை நாளாக உங்களுடைய அதாவது கடகத்தில் இவர் நீச்சம் பெற்று இருந்தார். அவர் சரியாக பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி ஜூன் மாதம் 7ஆம் தேதி பெயர்ச்சியாகி அவர் சிம்மத்திற்கு வந்தார். அப்போ வந்து சிம்மத்திற்கு வந்துட்டாலே அவர் கேது பகவானோடு இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறமா இந்த கேது பகவானோடு அவர் இணைய போகிறாரு. அப்போ கேதுவோடு செவ்வாய் ஓகே தான், நம்ம வந்து பெருசாக அது ஒரு நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. ஆனால் செவ்வாய் பகவான் சூரிய பகவானின் வீட்டிற்கு இருக்கிறது மிக சிறந்த அமைப்பு. உங்களுக்கு இத்தனை நாட்களாக உங்களுடைய 4ஆம் பாவத்தில் இருந்த செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்துக்கு வராரு. 5ஆம் பாவம்னு உங்களுக்கு ஆசைகள் அதிர்ஷ்டங்களுக்கு சார்ந்த இடம். அப்போ உங்களுடைய ராசியினுடைய அதிபதி 5ஆம் வீட்டிற்கு வருவது மிக சிறந்த அமைப்பு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா 5ஆம் பாவத்தில் உங்களுக்கு 5ஆம் பாவாதிபதியும் சூரிய பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தில் இருப்பார். எப்படின்னா ரிஷபராசியில் அப்போது 5ஆம் பாவாதிபதி தனஸ்தானத்தில் இருந்து அவர் சரியாக 15ஆம் தேதி, அதாவது 14ஆம் தேதி முடிஞ்சு 15ஆம் தேதி அன்று பெயர்ச்சி ஆகி மிதுனத்திற்கு போயிட்டார். அப்போ இங்கே புதன் வந்து பகவான் ஆல்ரெடி உங்களுக்கு அதே தனஸ்தானத்தில் புதனும் சூரியனும் நின்ற அந்த கிரகத்தின் புதன் பகவான் 6ஆம் தேதியே பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வந்துடுவார். அப்போ இந்த இரு கிரகங்கள் 6ஆம் தேதியில் இருக்கக்கூடிய புதனும் ப்ளஸ் சூரியனும் அந்த 3ஆம் பாவத்தில் இணைவது, புதன் ஆட்சி பெறுவது உங்களுக்கு மிக சிறந்த தைரியத்தையும் வெற்றி பாதையையும் வந்து அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்பை, அதுவும் உங்களது வாழ்க்கையில் குறிப்பாக வந்து சொல்லணும்னா உங்களுக்கு சூரியன் வந்து 5ஆம் பாவாதிபதி 3ஆம் இடத்துல வந்து நிற்கிறதுனால 100% எண்ணிய காரியங்களை ஜெயிக்கக்கூடிய ஒரு அருமையான நேரமாக இது இருக்க போகுது. அதுலேயும் உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் நீச்சத்தில் இருந்தார். கிட்டத்தட்ட கடந்த காலங்களில் இந்த செவ்வாய் பகவானால் நீங்கள் உங்களுடைய தன தகைரியம், துணிச்சல் இது எல்லாமே பார்த்திங்கன்னா எங்கேயும் செல்லலாம். எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் இந்த முயற்சிகளை ஏதோ ஒரு விதத்தில் 99% கமிட்மெண்ட் பண்ணி 1% அது ட்ராப் ஆகிடுது. 99% உழைப்பு உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் இருந்துமே காரணமே இல்லாத ஒரு சதவீதத்தில் ஒரு சில விஷயங்களை நம்ம மிஸ் பண்ணால் அதனுடைய வலி வேதனைகள் எப்படி இருக்கும்? அதுலேயும் சம்மந்தமே இல்லாத அந்த வாய்ப்புகளை தட்டி பறிச்சுட்டு போகும்போது அதை விட ஒரு வேதனை வேறு எதுவுமே இல்லை. மேசராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த இந்த ராகு கேது பயிற்சிகளும் இந்த குரு பகவான் உங்களுக்கு ஆரம்பத்தில் ஜென்மத்தில் இருந்த போதிலும் விரயஸ்தானத்தில் இருந்த போதிலும் இருந்தே நிறைய பிரச்சனைகள் கடந்து வந்துட்டீங்க. இதனால் நிறைய நெருக்கடிகளுக்கு ஆளானது மட்டும் இல்லாமல் குடும்ப ரீதியில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்க ஆரம்பிச்சிட்டிங்க. உங்களை மாதிரி பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட்டு யாருமே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளவு வேலையும் திறமையும் இருந்து உங்களுக்குரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கல, அமையலன்னு தான் சொல்லணும். அது அமைஞ்சிருந்தா இன்றைக்கி உங்கள் லெவல் உங்கள் ரேஞ்சு வேறு. பட் அதற்குரிய முயற்சிகள் எல்லாமே ஒவ்வொரு முறையும் நமக்கு வந்து ஓகே ஆகிடும். இந்த டைம் நம்ம நல்ல லெவலில் நாம் என்னுடைய சக்ஸஸ்ஃபுல் நாம் காட்டலாம். அந்த வாய்ப்பு மிஸ் ஆகும்போது நாம் என்ன தான் நம்ம செஞ்சாலும் ஏதோ ஒன்று நம்மளை பிரேக் பண்ணுதுன்ற ஒரு மன அழுத்தம் எல்லாத்தையும் சார்ந்து இன்றைக்கி நீச்சத்தில் இருந்த செவ்வாய் பஞ்சமஸ்தானத்தில் சூரிய பகவான் வீட்டில் வந்து அந்த சூரிய பகவான் வீட்டில் நிற்கும்போது உங்களுக்கு மாபெரும் சக்ஸஸ்ஃபுல். அது மட்டும் இல்லை, எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு காரியமும் உங்களுக்கு அடுத்தடுத்துக்குரிய காரியமாக இருக்க போகுது. சிலருக்கு அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் அடையக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். குறிப்பாக 5ன்றது பிள்ளைகள் கடந்த காலகட்டம் பிள்ளைகள்னால சில பாதிப்புகளையும் அவர்களது ஆரோக்கிய ரீதியில் மன உளைச்சல்களையும் சந்தித்த பெற்றோர்களுக்கு ஒரு மனசுக்கு ஆறுதலான அவங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அவங்களுடைய கல்வி ரீதியில் ஒரு மேன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக மேசராசி அன்பர்களுடைய பிள்ளைகள் குறிப்பாக சொல்லணும்னா நல்லா படித்து நல்லா அடுத்த ஸ்டேஜுக்கு போக வேண்டிய நேரத்திலே வேலையில்லாத செயற்கை சிநேகிதங்களையும் தன்னுடைய கரெக்டான நேரத்திலே தான் பரீட்சை எழுதி தான் நல்ல ரிசல்ட் அடைகிற நேரத்திலே தேவையில்லாத மைண்டு ஆரோக்கியம் ரீதியில் இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள் ரீதியில் அந்த வாய்ப்புகளை இழந்து இதனால் அவங்களுடைய லைஃப்பில் கிடைக்க வேண்டிய நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிகள் மிஸ் பண்ணிட்டீங்க. அவங்க அடுத்தது எப்படி அவங்களுக்கு இலக்கு அடைய போகிறங்கிற குழப்பத்தில் இருக்கக்கூடிய 100% ஒரு கிளாரிட்டி கிடைக்கிற ஒரு நல்ல நேரமாக இருக்கும். இந்த ஜூன் மாதம் வந்து அதற்குரிய ஒரு வழிகள் உங்களுக்கு கிளிக் ஆகிடும். அதை சார்ந்த சக்ஸஸ்ஃபுல்லாக கமிட்மெண்ட் பண்ணிடுவீங்க. அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு 100% கிடைக்க போகுது. அதுலேயும் அவர்களது வாழ்க்கையில் திருமண வாய்ப்புகள் அமைஞ்சு அந்த திருமணம் விஷயமே இப்போ உங்களுக்கு பிரச்சனைகளாக இருக்க காரணமே இல்லாத சில விஷயங்கள் இன்றைக்கி அவங்க மன உளைச்சல் அடைஞ்சிட்டு இருக்காங்க. சிலருக்கு கல்யாணமாகி சில நாட்கள்லையே டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை, என்ன காரணம் கூட இன்றைக்கி வரைக்குமே தெரியலை அப்படிங்கிற அளவுக்கு எல்லாமே சில பாதிப்புகள். இது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய அளவுக்கு மேசராசி அன்பர்களுக்குரிய ஒரு கால அமைவுகள், ஒரு அருமையான கால அமைவுகள் உண்டாகி இருக்கும். ஐந்தாம் இத்தனை நாட்களாக புத்திர பாக்கியம் இல்லைன்னு நினச்சவங்க அதற்குரிய வழியும் வாய்ப்பும் கிடைக்க போகுது. பிரச்சனைகள் சரி செய்யக்கூடிய நேரத்தில் அதை சார்ந்த விஷயங்களை பேசும் அதற்குரிய ஒரு ஃபைனல், அதற்குரிய உங்களுடைய உறவினர்கள் உங்களுக்கு உடன்பிறப்புகள் ரீதியில் இருக்கக்கூடிய சொத்துக்களை நம்ம பிரிக்கணும், இல்லை அதை சார்ந்த விஷயங்களை விற்கணும், அதை விற்றா தான் சரியாகும், நான் ஒட்டுமொத்த ரீதியில் ரிலீஃப் ஆக முடியுங்கிற ஒரு குழப்பங்க உங்களுக்கு இருந்தாலும் இந்த நேரத்தில் அதை சார்ந்து விஷயங்கள் பேசும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும். மேசராசி அன்பர்களுக்கு சொல்லணும்னா கடந்த காலகட்டங்களில் இருந்த சில கிரக ரீதியில் இருந்த சில பாதிப்புகளை உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் குடும்பம் ப்ளஸ் மனைவி மக்கள் சார்ந்த ரீதியில் சில கசப்பான சில பாதிப்புகள் எல்லாமே சூழ்ந்து வந்திருக்கும். அது உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியில் மருத்துவத்துறை, மருத்துவம் சார்ந்த பிரச்சனைகள், அதில் எதில் அடி எடுத்து வச்சாலும் ஏதோ ஒரு ட்ராப் ஆகக்கூடிய ஒரு நிலைமைகள், வீண் விரயங்கள், வீண் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் சார்ந்த ரீதியில் இருந்த சிக்கல்கள் இப்போ நீங்கள் பேசி சரி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா 6ஆம் தேதியே புதன் பகவானால் ஒரு நல்ல சூரியனோடு கனெக்டிங் ஆகும்போது 3ஆம் இடத்துல அதற்குரிய விஷயங்கள் இறங்கி பேசும்போது ஒரு அழகான தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. உங்களுக்கு வருடத்தில் ப்ளஸ் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் வீட்டில் இருக்கார். அப்போ தைரியம், துணிச்சல், வீரியம் ஒருபோதும் குறையாது. உள்ளுக்குள்ளே இனம் புரியாத ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா வரவு செலவுகளில் மேசராசி அன்பர்களுக்கு நிகர் நீங்கள் தான், உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். அந்த லெவலுக்கு பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு வந்த நீங்கள் கடந்த காலகட்டங்களில் கடந்த சரிவுகள்னால் சில நெருக்கடிகளும் படுத்தா சில யோசனைகள் நம்ம வரவு செலவு ரீதியில் எல்லாத்தையுமே மேனேஜ்மெண்ட் பண்ணிடுவோமா, இல்லை இந்த பிரச்சனை இன்னும் அதிகரிச்சுட்டே போகுதே, இப்படியே போனால் என்ன நிற்கும், சாதாரண 50 ரூபாயா 1 லட்ச ரூபாயா ஆரம்பித்து பிரச்சனை பெரிய லெவலுக்கு டபுள் ட்ரிபிளாக லெவலுக்கு ஆகிட்டு இருக்குது. மீண்டும் ஒரு பிரச்சனைகளை சரி செய்ய போனால் இன்னொரு பிரச்சனை உருவாகுது. அப்போ இதை சரி செய்துடுவோமா, இந்த மொத்த பிரச்சனையிலேருந்து ரிலீஃப் ஆகுவோமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்குது. அந்த குழப்பத்திலிருந்து சொல்கிறேன், இந்த ஜூன் மாதம் ஆகக்கூடிய இந்த பயிற்சிகள் மட்டும் கொடுத்துரும் மட்டும் நினச்சிட வேண்டாங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல ராகு கேது பயிற்சி எல்லாமே ஓரளவுக்கு நல்ல பாசிட்டிவான இடத்துல இருக்குது. இன்னும் வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு சாதாரணமது ஜூன் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் சில வழிகாட்டிகள். அது எப்படின்னா சில நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நட்புகளால் நீங்கள் கேட்ட இடத்துல வரவு செலவு வேலையாகிற அளவுக்கு எல்லாமே உங்களுக்கு வரவு செலவு வந்து சேரும். அது மட்டுமல்ல, உங்கள் தொழில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு தொழிலில் வேலை சார்ந்த ரீதியில் ஒரு நல்ல ரிசல்ட்டு உங்களுக்கு நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடந்த காலகட்டங்களில் நடந்த சரிவுகளையும் சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த இடத்துல உருவாகும். அப்போ உங்களுடைய வேலையில் ஒரு நல்ல ஒரு குரோத்து நீங்கள் சந்திக்க போகிறீங்க. இடையில் ஆரம்பித்த வேலைகள் எல்லாமே வெளியிலேயே வந்துடலாமான்ற அளவுக்கு எல்லாம் பிரேக் ஆகி மன உளைச்சலுக்கு ஆளாகி தேவையில்லாத மறைமுக பாதிப்புகள்னால சில சிக்கல்கள், ஏன்னா எங்கே நீங்கள் வளர்ந்துருவீங்களோன்ற அளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டில் சார்ந்தும் கொஞ்சம் சில பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களும் கண்டிப்பாக சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கிளியர் ஆகும். தன்னம்பிக்கையோடு நீங்கள் எடுத்து வைக்கக்கூடியது உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். கவலைகள் வேண்டியதில்லை. மேசராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி இருக்கேன்னு பயப்பட வேண்டாம். உங்களுக்கு ஜனன ஜாதகத்தில் அவசியம் அந்த ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் இந்த ஏழரை சனியில் பெரிய லெவலில் பாதிப்புகள் நீங்கள் அவசியம் இருக்காது. அது மட்டுமல்ல, குரு ப்ளஸ் வந்து சனி பகவான் இவர்கள் வந்து பலமான பரல்கள் பெற்றிருந்தால் ஒரு 4 3 மேலே 4 5 6 7 இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போது இந்த அமைவுகள் பொறுத்து இன்னுமே இந்த ஏழரை சனியினால் தாக்கம் இருக்காது. ஒருவேளை இரண்டாவது சுற்று ஏழரை சனியாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு லெவலுக்கு பிஸி ஆகிடுவீங்க. வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் உங்களுக்கு குரு பகவான் நின்ற இடம்தான் மறைவு ஸ்தானமே தவிர அவருடைய பார்வைகள் பலமாக இருக்குது. ஏன்னா அவரது பார்வை விழக்கூடிய இடம் பாக்கியம் சம்மந்தப்பட்ட இடத்துல விழுது. அடுத்து உங்களுடைய லாபஸ்தானாதிபதியில் விழுது. உங்களுடைய சரி அவர் பார்வை ஒன்று. அப்போது கணவன் மனைவி பிரிஞ்சு வாழக்கூடியவங்க கூட ஒன்று இணையக்கூடிய ஒரு காலமாக சொல்லலாங்க. 7ஆம் இடத்துல குரு பார்வை விழுந்தால் திருமணம் வந்து மூவ் பண்ணுங்க. ரொம்ப நாளான முயற்சி எடுத்தேன், எல்லா தகுதி இருந்துமே போய் பார்த்தா காரணமே இல்லாமல் திருமண வாய்ப்பு ரிஜெக்ட் ஆகுது.
மனவரைக்கும் போய் இன்றைக்கி அது ரிஜெக்ட் ஆகுது. உங்களுடைய வாழ்க்கையில் மீண்டும் ஒரு நல்ல ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் வந்து அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அருமையான ஒரு லைஃபு கிடைக்கும். குறிப்பாக மேசராசி அன்பர்களுக்கு பெண்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் தான். ஓப்பனாக சொல்லணும்னா மேசராசி அன்பர்கள் தான் விரும்பக்கூடிய சார்ந்தவங்க, தன்னை நெருங்கியவங்களே தன்னை காயப்படுத்துறது கடந்து வந்துட்டீங்க. எல்லாத்துக்குமே உங்கள் நட்பு கிடைக்குமாங்கிற அளவுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. உங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து மீண்டும் ஒரு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உருவாக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. இந்த எல்லாமே கிரக அமைப்பு உங்களுக்கு ஒரு நல்ல அமைவுகள் வந்து கொடுக்க போகுது. ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.